ஹாய் ஹலோ கைஸ், நம்ம மல்லி சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுனாக்கா, முக்கியமாக வந்து இந்த ஒரு சமயத்தில் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தோன்னாக்கா, ஒரு பக்கம் பார்த்தா நம்ம மல்லியோட வாழ்க்கை வந்து இப்படி நாசமாக போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னாக்கா இந்த வெண்பா குட்டிக்கு யாரும் சப்போர்ட்டாக வந்து இல்லாமல் போயிட்டுருக்காங்க. நம்ம விஜய் வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா, எந்த ஒரு விஷயமும் வந்து முழுசாக தெரிஞ்சுக்காம என்ன பண்ணுறாருனாக்கா வந்து கோவப்பட்டு இப்போ நம்ம மல்லியை வந்து என்ன பண்ணுறாங்க, வீட்டை விட்டு முடிக்கிறாங்க. அகிர்மெண்ட்டும் முடிஞ்சாச்சுன்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தோன்னாக்கா அங்கேருந்து வந்து கிளம்பி போகிறாங்க. எதனால இதெல்லாம் வந்து நடந்துச்சானா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்களும் வந்து ஒவ்வொரு விஷயத்த சொல்லி புரிய வச்சுருப்பாங்க. ஆனாலே வந்து நம்ம விஜய் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா அதை வந்து புரிஞ்சிக்காம இந்த ரஞ்சிதா சொல்கிறது எல்லாமே தான் வந்து உண்மை அப்படின்னு வந்து சொல்லிட்டு அதை நம்பி என்ன பண்ணாங்க, இப்போ நம்ம மல்லியை வந்து விட்டு பிரிஞ்சுட்டாங்கன்னு கூட வந்து சொல்லலாம். ஒரு பக்கம் பார்த்தோன்னாக்கா இந்த ரஞ்சிதா போட்ட பிளானுக்கு எல்லாத்துக்கும் வந்து என்ன பண்ணாங்க, இப்போ உடந்தையாக வந்து இருந்தாங்க இந்த விஜயோட சித்தி. அதுங்க அவங்க என்ன பண்ணாங்கனாக்கா, இவளை வந்து நம்மளுக்கு பிடிக்கல, இவளை வந்து நம்ம சும்மா விடக்கூடாது, இவளோட கதையை வந்து நம்ம முடிச்சு கட்டிடணும் அப்படின்னு மட்டுமே வந்து தான் சொல்லி இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. சரி, இந்த ஒரு டைமில் என்ன ஆச்சுன்னு வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம விஜய் இருக்கார் இல்லைங்களா, அவரும் வந்து என்ன பண்ணாங்க, நம்ம இவங்கள வந்து கேட்கவே கிடையாது. நம்ம மல்லியை வந்து என்னடா இவங்க வந்து இவ்வளோ இதுன்னுட்டு இருக்காங்களே, இவ்வளோ வந்து கிளம்பி போகிறான்னு சொல்கிறாளே, என்ன இருக்கும் இவ்வளோ பிரச்சனை, அக்ரிமெண்ட்டுக்கு தானே வந்தாளா அப்படின்றது வந்து இவருக்கும் அந்த பாசன்றது எல்லாமே வந்து போயிடுச்சு. ஏன்னு வந்து பார்த்தோன்னாக்கா ஒரு பக்கம் நம்ம விஜய் வந்து இப்போ நம்மளுக்கு கோபம் எல்லாமே இந்த மல்லி மேலே தான், ஏன்னா அவள் கரெக்டாக வந்து நடந்துங்களா அப்படின்னு வந்து சொல்லிட்டு தான் இந்த மாதிரி வந்து முடுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் வந்து நம்ம விஜய் வந்து இப்போ நம்ம மல்லியை வந்து விட்டுறக்கூடாது, இப்போ தான் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையெல்லாம் வந்து உருவாக போகுதுன்னு கூட வந்து சொல்லலாம். இந்த ரஞ்சிதா என்ன பண்ணுவாங்கனாக்கா, எப்படியோ ஒரு வழியாக வந்து போக வச்சுட்டோம், இதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னாக்கா என்ன பண்ண போகிறோம், எப்படியாச்சும் வந்து நம்ம இந்த ரஞ்சிதா வந்து இருக்காங்கல்ல, அவங்க ஒரு பக்கம் நம்ம கைக்குள்ளே போட்டுன்னு சொல்லிட்டு நம்ம விஜயை பார்ப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னாக்கா நம்ம மல்லி இருக்கா இல்லைங்களா, அவங்களும் போயிட்டு வந்து அவங்க லைஃப்ன்றதை வந்து இப்போ பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் ஃபீல் பண்ண போகிறது நம்ம விஜய் மட்டுமே. ஏன்னா இந்த வெண்பா குட்டிகை வந்து என்ன பண்ண போகிறாங்கனாக்கா தத்தளிக்க விட போகிறாங்க. இந்த ரஞ்சிதா வந்து நம்ம விஜயை கல்யாணம் பண்ணிக்கிட்டால் என்ன பண்ணுவாங்க அப்படின்றத வந்து கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு வந்து பார்த்தோன்னாக்கா ஒவ்வொரு டைமும் வந்து நம்ம மல்லி தான் வந்து எல்லா விஷயத்துலையும் நம்ம வெண்பா குட்டியை காப்பாற்றிருப்பாங்க. நம்ம விஜய்க்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஆறுதல் சொல்லி அவரே வந்து ரொம்ப நல்லாவே வந்து பார்த்துருப்பாங்க. ஆனால் என்ன ஆச்சுன்னு வந்து பார்த்தோன்னாக்கா எந்த ஒரு விஷயமும் வந்து இப்போ நல்லபடியாக வந்து நடக்க போகிறது கிடையாது. இப்போ நம்ம மல்லி வீட்டை விட்டு போயிட்டாங்கிறது பெரிய வந்து ஒரு சங்கடமான விஷயமா தான் வந்து இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம விஜய் இருக்கா இல்லைங்களா, அவங்க வந்து நல்லபடியாக வந்து என்ன பண்ணுனாக்கா போயிட்டு நம்ம மல்லியை வந்து திரும்ப கூட்டிகிட்டு வருவாங்களா மாட்டாங்களா, இல்லை வந்து மல்லி வேறு யாராச்சும் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து வாழுவாங்களா அப்படின்றது வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணா இல்லைங்களா இந்த ரஞ்சிதா, அவங்களுக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுக்கலாம், என்ன மாதிரி தண்டனை கொடுத்தா நல்லா இருக்குன்றத கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணிட்டு வீடியோக்கு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.